அக்காவோட 60வது கல்யாணத்துக்கு நான் கிளம்பி வந்தது முதல் நாள் பூஜை வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். இது கல்யாணத்தன்னைக்கு காலையில் நல்ல சூடாக அல்வா இருந்துச்சு. சுட சுட பொங்கல், 3 வகையான சட்னி, சாம்பார். அந்த சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, இஞ்சி சட்னி, அப்புறம் இட்லி மலாப்படி, வடை, புறம் பூரி, இட்லி, கடப்பா எல்லாம் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்ற டேஸ்ட்டில் அதுக்கு மேலே நான் வீடியோவே எடுக்க மறந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பி வந்தாச்சு. நிறைய பேர் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பாட்டியை போய் கூப்பிட்டு வர்றதுக்கு பேரன் டக்குன்னு போயிட்டான் பாருங்க. போய் கை கொடுத்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டான். இந்த யானையோட முடியை பாருங்களேன், எப்படி புசு புசுன்னு அழகாக இருக்குது. நேற்றே வந்து கஜ பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு முத நாளே. இன்றைக்கி வந்து சும்மா அதுக்கு பழம் கொடுக்கறதுக்காக மாதுளம் பழம் கொடுத்தாங்க. அது வாங்கி அது நல்லா சாப்பிட்டுட்டார் அவர். ஏன்னா அவர் வாழைப்பழம் சாப்பிட மாட்டார்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா, அதனால் மாதுளம்பழம் கொடுத்தாச்சு அவருக்கு.
நான் ஈரோடில் ஒர்க் பண்ணுறேன். நான் ஈயா இருக்கேன், அவர் சூப்பரண்டா இருக்கார்.
பூஜை ஆரம்பிக்கிற வரைக்கும் எல்லோரும் கொஞ்சம் நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிச்சிருச்சு. முத நாள் பண்ண மாதிரியே மறுநாளும் யாகம் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த யாகத்தில் போடுற பொருட்களை ஒவ்வொரு தட்டையாக அப்படி மாற்றி மாற்றி கொடுத்து சுற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்குன்னு வாங்கி வச்சிருந்த ட்ரெஸ் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அவங்க பெரியவங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் அவங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிச்சுங்க. உள்ள பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளியில் வந்து இவங்களை 2 பேரையும் உட்கார வச்சு பசங்க 3 பேரையும் அவங்க பசங்க 3 பேரையுமே வந்து ஜல்லடையை மேலே பிடிக்க சொல்லி கூப்பிட்டு நிற்க வச்சாங்க. பசங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லாததுனால அதுங்க கொஞ்சம் தடுமாறுச்சுங்க. ஆளாளுக்கு வேற நீ இப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்கிறதுலேயே அதுங்க டென்ஷன் ஆகி எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்து செஞ்சுட்டு இருந்துச்சுங்க. அக்காவோட பெரிய பொண்ணை தான் ஃபஸ்ட்டு ஊற்ற சொன்னார் ஐயர். அவர் என்ன பண்ணார், பெரிய குடத்தை தூக்கி கொடுத்துட்டாரு. சின்ன குடம் கொடுக்க சொன்னால் இல்லை இல்லை இதான் பிள்ளைங்களுக்குன்னு கொடுத்துட்டாரு. அவளால் அதை தூக்க கூட முடியல. அக்கா ஏ பார்த்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, தலையில கிலையில போட்டுறாத அப்படின்னு. அடுத்து அக்கா பையன் ஊற்றிட்டு இருந்தான். இதில் ஃபோட்டோகிராஃபர் வேறு, இங்கே பாருங்கள் என்ன பாருங்கள், இப்படி கைப்பிடி அப்படி கைப்பிடினாரு அவர் வேற சொல்கிறதுனால பசங்க வந்து குழம்பி போயிடுச்சுங்க. ஆனால் ஓரளவு நின்று செஞ்சிருச்சுங்க பார்த்து. அதுக்கப்புறம் பெரிய அக்காவும் மாமாவும் வந்து அவங்க செஞ்சாங்க. அது தண்ணி படுறப்ப தன்னறியாமல் கண்ணு மூட தான் சொல்லும். மூடினா ஃபோட்டோகிராஃபர் கண்ணை மூடாதீங்க பாருங்க பாருங்க அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருந்தார். அப்புறம் பசங்கள்கிட்ட சொன்னோம், ஒரே இடமா பிடிக்காதீங்க, அம்மா அப்பா 2 பேருக்கு தலைக்கு நேராக மாற்றி மாற்றி பிடிங்க அப்படின்னு சொன்னோம்.
லேடிஸ் எல்லோரும் பொண்ணு மாப்பிள்ளை பின்னாடி வந்து நில்லுங்கன்னு சொன்னதுனால எல்லோரும் சரின்னு வந்து நின்னாச்சு. கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க மட்டும் உட்காந்துருந்தாங்க. மொதல் நாளே பயங்கர வேர்வையாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நல்ல பெரிய ஃபேனாக கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதனால் கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூஜை நடக்கும், மாலை மாற்றுறது இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் தாலி கட்டுறது நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டு மாலை மாற்றிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
இவர் பூஜையெல்லாம் முடித்து வச்ச பிறகு மெயின் ஐயர் வருவார். அவர் வந்துட்டு தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொன்னார். இவர் தான் எங்களோட அம்மா அப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணி வச்சார். அப்போ இந்த தாடியெல்லாம் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, தாடி இல்லாமல் தான் இருந்தார். அப்போ வயசும் கம்மி அவருக்கு. தாலி கட்டுறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது அக்காவோட கல்யாணத்தை ரெண்டாவது முறை பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம்தான். ஐயர் வந்து ஃபோட்டோவுக்காக பூவெல்லாம் எடுத்து தூக்கி தூக்கி மேலே போட்டு ஃபோட்டோ வீடியோக்காக எஃபெக்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே போல் பொட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் கையை கீழே போடுங்க, நீங்கள் பிடிங்க கன்னத்தை, அப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க, பிடிச்சி போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கூட செஞ்சுக்கிட்டு இருந்தார். எங்களுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பசங்களே பாருங்களேன் சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்குதுங்க. அதுங்களுக்கு இதெல்லாம் வேடிக்கையாக இருந்துச்சு. அதே போல் அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி எடுத்தப்பையும் அந்த 90s kids மாதிரி எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பசங்க பார்த்து நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து அதுங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அம்மா அப்பாவோட கல்யாணம் பார்க்குறது, அதில் நடக்கிறதெல்லாம் பார்க்குறது அதுங்களுக்கு இதெல்லாம் நல்லா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பயுமே ஒரு மெமரி இருக்கும் அதுங்களுக்கு. நம்ம அம்மா அப்பா கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மெமரி அதுங்களுக்கு எப்பயுமே இருக்கும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஆரத்தி எடுத்தாச்சு. என் சட்டை வேர்த்து ஊற்றி இருக்கிறத பாருங்கள், அவ்வளோ வேர்வை அங்கே. என் பெரியவங்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க, சின்னவங்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு, லஞ்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். இந்த நாங்கள் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்த ஹோட்டலோட ஓனர் இவர் வந்து மரியாதை செலுத்தணும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தார். வந்து சால்வை போத்தி அவங்களுக்கு வந்து சாமி ஃபோட்டோலாம் கொடுத்து மரியாதை செலுத்திட்டு போனார். அவங்களோட ஸ்டாஃப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டாங்க. சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அவங்களையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு நானும் அக்காவும் ஆரத்தி எடுத்து ரெண்டு பேரையும் உள்ளே அழைச்சோம். இதோட வந்து நான் கல்யாணத்துக்காக வந்த இது வந்து முடிஞ்சிருச்சு. இன்னையோட எனக்கு முடிஞ்சிருச்சு ஜேர்னி. நாளைக்கு கிளம்ப வேண்டியதுதான். நான் மறுநாள் காலையிலேயே ட்ரெயின் சீக்கிரம் கிளம்பணும். அக்கா பையன் தான் என் கூட துணைக்கு வந்திருந்தான். ரெண்டு பேருமா தான் வந்து சேலம் வரைக்கும் போகிறோம். சேலத்துலேருந்து அப்புறம் நான் தனியாக தான் போக போகிறேன். அவனும் வந்து சேலம் வரைக்கும் வரணுங்கிறதுனால எனக்கு அவன் துணைக்கு வந்தான். நான் வரேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நல்லா கதை பேசிக்கிட்டு ரஷ்ஷாக இருக்குமா எப்பயுமே ட்ரெயின். அன்னைக்கு வந்து குட் ஃப்ரைடேங்கிறதுனால சுத்தமாக ரஷ்ஷே இல்லை. நல்லா ஜாலியாக ஹாயாக உட்காந்து பேசிக்கிட்டு
அப்படியே இறங்கிடலாம் போல், அவ்வளோ பெரிய ஓப்பனாக இருக்குது. இது வந்து இதுக்காக வச்சிருக்கிறாங்க, எமர்ஜென்சி எக்ஸிட்.
எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி எக்ஸிட் பார்த்துட்டு சுந்தர பெருமாள் கோவில்.
எமர்ஜென்சி எக்ஸிட் பார்த்துட்டு கும்பகோணத்துலேருந்து சேலம் வர்ற வழி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தஞ்சாவூர் சைடு இதெல்லாம் வர்றப்ப வந்து நிறைய வயல்வெளி, அந்த மரம்லாம் தோப்பு இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கலாம். ரொம்ப செழிப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் உட்காந்துருந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி எக்ஸிட்குள்ளே விண்டோ போல் இருக்குது. அதனால் ஃபுல் ஓப்பனாக இருந்துச்சா அந்த இதில் நான் உட்காந்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப நல்லா இருந்துச்சா, ஜாலியாக சரின்னு உட்காந்துருந்தேன். கொஞ்சம் சேஃப்டி கம்மி தான் அந்த சைடு உட்கார்றது. இருந்தாலும் நான் வந்து ஒரு சந்தோஷத்துக்காக கொஞ்சம் நான் வந்து உட்காந்துருந்தேனே தவிர உட்காந்துருந்தேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் இருந்தேன் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறப்ப நான். அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் நெருங்க நெருங்க பார்த்திங்கன்னா அந்த வயல்வெளியெல்லாம் போய் வெறும் மலை அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆறு வர்றப்ப என் அக்கா பையன் தான் சொன்னான், இங்கே ஒரு ஆறு வரும், சூப்பராக இருக்கும் காட்டுறேன்னு. அப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பாறையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்கள் சேலம் வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக மலை பாறை இந்த மாதிரியே தான் வருது. அது வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா அது ஒரு அழகாக தான் இருக்குது. நம்ம வந்து பச்சை பசேல்னு பார்க்குறதும் ஒரு அழகாக இருக்குது, இதுவும் பார்க்குறதுக்கு ஒரு அழகாக தான் இருக்குது. நான் நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். இந்த இடத்துல ட்ரெயின் திரும்புறதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது போய் அப்படி டேர்ன் பண்ணுற இடம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அது வீடியோ எடுக்கணும்னு. ஆனாலும் ஒரு பயம், யாராவது கையிலேருந்து மொபைலை பிடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் முதல்ல வந்து யாராவது இந்த பக்கம் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அவசரமாக இந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் ரொம்ப ரிஸ்கியான வேலை தான் இது. அப்படி எடுக்கிறப்ப யாராவது டக்குன்னு கையிலேருந்து பிடுங்கிட்டு போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சைடு யாருமே இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இந்த டேர்ன் ஆகிறத நான் எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நிறைய இதில் வீடியோவில் பார்த்துருக்குறேன். ஆனால் நேரடியாக வந்து நான் இந்த மாதிரி டேர்ன் ஆகிற இடத்த அப்படி பார்க்குறது இதான் ஃபஸ்ட் டைம். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லாவே தான் இருக்குது. சில விஷயம் ரசிக்கிறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயத்தோடு ரசிக்கிறப்ப தான் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நமக்கு. சேலம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் நெக்ஸ்ட்டு எனக்கு ட்ரெயின் வந்து டைம் ரொம்ப நிறையாவே இருந்துச்சு. அதனால் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு வெளில போயாச்சு. வெளில போய் நல்லா ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்தோம். திரும்பி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமா ட்ரெயினுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக் ஒன்று வந்துச்சு. நேராக வந்துச்சு. அவங்ககிட்ட வந்து நின்றுட்டு தலையை தடவி கொடுக்க சொல்லுச்சு. சரி, நான் அவன் தலையை தடவி கொடுத்தோன்னே கையை எடுக்கவே கூடாதுங்கிறது திரும்ப திரும்ப தடவி கொடுக்க சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அங்கேயே பிஸ்கட் வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து அவங்ககிட்டே வந்து நின்றுக்கிட்டு தலையை தடவை சொல்லுது. நான் சொன்னேன், கை எடுத்துகிட்டு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்னா, அவன் கை எடுத்தோடனே திரும்ப தலையை உள்ளே விட்டு தூக்கி தடவி தர சொல்லிகிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக. அதுங்களுக்கு எவ்வளோ விஷயம் புரியுது. அப்புறம் ட்ரெயின் வந்துருச்சு, நாங்கள் கிளம்புறோன்னு சொன்னோன்னா அது ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துச்சு, அது பாட்டு போயிடுச்சு.
நான் வந்து இவன் கையை பிடிச்சி இவனை கூட்டிகிட்டு வந்த காலம் போய் இவன் எனக்கு வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டு எனக்கு பை சொல்லிவிட்டு ட்ரெயின் கிளம்புற வரைக்கும் அவன் வெயிட் பண்ணி போனதை பார்க்குறப்ப அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. பாரு, இத்தனோண்டு இருந்தவன் எப்படி வளர்ந்துட்டான் அப்படின்னு தோணுச்சு மனசுக்கு. சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நமக்கு ஒரு பையன் வந்து நின்று செய்கிறான் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரே சந்தோஷம்தான். ஆனால் வித்தியாசமாக இருக்குது. அந்த அனுபவம் கூட ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. நல்லா சன்செட் ஆகிற நேரமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு வெளில பார்க்க. காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது சன்செட்டுன்னு. இந்த சன்செட்டோட என்னோடய ஹாப்பியான ஜேர்னியை முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாரோட விஷஸும் அக்கா மாமா 2 பேருக்கும் கிடச்சிருக்கோங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை சந்திக்கலாம். Thank you friends.